டாக் பைட் எந்த நாய் கடிச்சாலும் உடனே நம்ம என்ன செய்யணும்னா இது செய்யணும் போறோமோ அவ்வளவு நோய் வந்துருச்சுன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நிறைய பெட் டாக்ஸ் வளர்க்குறவங்க சொல்லுவாங்க நாய்க்கு ஊசி போட்டாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பெட் இருந்தாலும் சரி கடிச்சிட்டுனா நம்ம வந்து ரிஸ்கே எடுக்க முத்தனை ஸ்டேஜில் வந்து ஒன்ஸ் அந்த மூளையை பாதிக்க ஆரம்பித்தோன்னா தண்ணி குடிக்க முடியாது முழுங்க முடியாது இன்னொன்று எல்லோரும் என்ன பயப்படுவாங்கன்னா மேன் டு மேன் இருக்கு மாதிரி அனைவருக்கும் வணக்கம் சமீபத்தில் பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் பார்த்துருப்பீங்க வெறிநாய்க்கடி பற்றி நிறைய நியூஸ் வந்துட்ருக்கு அதை பற்றி ஒரு விளக்கம் சொல்கிற காணொளி தான் அது ரேபீஸ் வெறிநாய்க்கடியினால் வரக்கூடிய ஒரு நோய் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரேபிஸ் வந்து நைன்டி செவன் பர்சன்ட் வந்து நாய் கடினாலையும் ரெண்டு பர்சன்ட் வந்து கேட்ஸ் பூனைனாலேயும் ஒன் பர்சன்ட் வந்து வைல்டு அனிமல்ஸ்னாலேயும் வருது இதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணுன்னா எனி டாக் பைட் எந்த நாய் கடித்தாலும் உடனே நம்ம என்ன செய்யணும்னா கடிப்பட்ட இடத்த வந்து ரன்னிங் வாட்டரில் நல்ல சோப்பு போட்டு நல்லா கழுவணும் ஃபஸ்ட்டு வேலை தான் நல்லா கழுவணும் இந்த சுண்ணாம்பு வைக்கிறது மஞ்சள் பூசுறது அந்த மாதிரி எதுவுமே தீயை வச்சு சுடுறது அந்த மாதிரி எதுவும் செய்யக்கூடாது இம்மீடியட்டாக ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு போங்க அங்கே போனீங்கன்னா ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போடுவாங்க இது எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது கடிப்பட்ட நாலு அன்றைக்கே போகலாம் ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து ஆன்டி ரெபீஸ் வேக்சின் இருக்கோம் எத்தனை டோஸ் போகணுன்னா நாலு டோஸ் ஜீரோ அதாவது ஃபர்ஸ்ட் டே தேர்ட் டே செவன்த் டே அண்ட் டுவெண்ட்டி எய்த் டே போடணும் இந்த ஃபுல் டோஸ் போட்டணும் நம்ம போட்டுட்டோம்னா இந்த ரேபீஸை பொறுத்த வரைக்கும் நோய் வந்துருச்சுன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேட்டல் ஆனால் வேக்சின் போட்டோன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடெக்டிவ் ஸோ எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ போய் டோஸை போட்டுக்கணும் அடிப்பட்ட காய கடிப்பட்ட காயத்தை தைக்கிறது கட்டு கட்டுறது அதெல்லாம் செய்யக்கூடாது வேக்சின் போட்டுட்டாலே நூறு பர்சன்ட் ப்ரொடெக்ஷன் இருக்கும் இதில் வந்து நல்ல நாய் கெட்ட நாய் வேக்சினேட்டட் டாக் அன்வேக்சினேட்டட் டாக்னு வந்து நம்ம பிரித்து பார்க்க முடியாது ஈவன் இஃப் த டாக் இஸ் வேக்சினேட்டட் அதில் அதோட இம்யூன் ஸ்டேட்டஸ் நமக்கு தெரியாதது டெஸ்ட் பண்ண முடியாது ஆனால் எந்த நாய்க்கடியாக இருந்தாலும் சரி உடனே க அதை கழுவிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் போய் வேக்சின் போட்டுக்கிறது தான் சிறந்தது இதில் வந்து ப்ரொவோக்ட் பைட் அன்புரொவோக்ட் பைட்டுன்னு இருக்குது ப்ரொவோக் பைட்டுனால் நம்ம போய் அதுக்கிட்ட விளையாடுறதுனாலையோ இல்லை அதை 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 சீண்டி விடுறதுனாலேயோ வர்றது அன்ப்ரவோக் பைட் வந்து இன்னும் டேஞ்சரஸ் ஏன்னா சும்மா போய்ட்டு வந்து கடிக்கிறது அந்த மாதிரி கிட்ட நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் பக்கத்துலேயே போகக்கூடாது குழந்தைகளை வந்து ரொம்ப பாதுகாத்து கொள்ள வேண்டியிருக்கும் இதில் வந்து என்ன வேக்சின் போடுறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அது எல்லாமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்குது சிவியர் பைட் டிபெண்டிங் ஆன் தி வூன் சைஸு வூண்ட் பொசிஷன் அதாவது வந்து தலைக்கு எவ்வளோ கிட்டே இருக்குதோ அது வந்து இன்னும் டேஞ்சரஸ் அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட் வந்து ரேபீஸ் இம்யூனோக்ளோபிள்னு ஒன்று போடுவாங்க அந்த ஊண்டை சுற்றியே போடுவாங்க போட்டோன்னா இன்னும் ப்ரொட்டெக்டிவாக இருக்கும் ப்ரிகாஷன்ஸ் வந்து நாய் கடி வாங்கக்கூடாது அது ஒன்று தான் கிட்ட போகக்கூடாது கடிச்சிட்டுன்னா நம்ம வந்து உடனே ப்ரொடெக்ஷன் எடுத்துக்கணும் இது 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 இஸ் வெரி சிம்பிள் எந்த நாய் கடித்தாலும் நம்ம ஆன்டி ரேபீஸ் வேக்சின் போடணும் நாய்க்கு ஊசி போட்டிருக்காங்க இல்லை நிறைய நிறைய பெட் டாக்ஸ் வளர்க்குறவங்க சொல்லுவாங்க நாய்க்கு ஊசி போட்டாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பெட் டாக்ஸாக இருந்தாலும் சரி கடிச்சிட்டுனா நம்ம வந்து ரிஸ்கே எடுக்கக்கூடாது ஏன்னா நான் சொன்ன மாதிரி நோய் ரேபீஸ் நோய் வந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணணும் வேக்சின் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணணும் சிம்பிள் கடித்தா ஊசி போட்டுக்கணும் அண்ட் இது வந்து ரொம்ப ஃப்ரீயாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்குது இப்போ டெய்லி ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் பொறுத்த வரைக்கும் நாற்பதுலேருந்து ஐம்பது பேஷண்ட் போட்டுட்ருக்காங்க எம்எம்சி ஸ்டாண்ட்லலாம் இன்னும் ஜாஸ்தி ஏன்னா பெரிய ஹாஸ்பிட்டல் இன்னும் நிறைய பேருக்கு போட்டுக்கிட்டுருக்காங்க ஸோ டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் இட் இஸ் அவைலபிள் அது அது நம்ம பொதுமக்களுக்கு போனாலே போதும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் இட்ஸ் அவைலபிள் ஸோ ஜீரோ டோஸ் வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து போட முடியுமோ அது போட்டுக்கணும் இது அதேமாதிரி இந்த நாய்க்கடியை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் ட்ரீட்மெண்ட் வீட்டில் வந்து பச்சையலை வச்சு கட்டுறது நாட்டு வைத்தியம் செய்கிறது இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிங்க இது வந்து நம்ம அறியாமையினால் செய்கிறது ஏன்னா நாள் கடக்க கடக்க வந்து உங்களுக்கு அந்த நோய் வந்து பாதிப்பு ஜாஸ்தியாகும் இது மூளையை பாதிக்கக்கூடிய நோய் இது அதனால் வந்து எவ்வளோ சீக்கிரம் போய் நம்ம வேக்சின் போட முடியுமோ போட்டுடணும் நாய் உயிரோடு இருக்கா அப்படின்னு பார்க்குறது அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும் கடிப்பட்டமா உடனே மறு நிமிஷம் அதை கழுவிட்டு ஹாஸ்பிட்டல் போகணும் அதை வேக்சின் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் போடுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது ஏன்னா பத்து நாள் தள்ளி போட்டோம்னா அது நோய் பாதிக்க ஆரம்பிச்சிருக்கும் ஸோ எவ்வளோ சீக்கிரம் வாட் வி இஸ் ஜீரோ டோஸ் கடிப்பட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்குள்ளே போடணும் சரி அப்படி மிஸ் பண்ணிட்டோன்னா அடுத்த நாள் போட்டுக்கணும் நாள் கடத்தாமல் போட்டணும் ஏன்னா வேக்சின் போட்டோன்னா நோயில் வந்து காப்பாற்றிடலாம் போடலைன்னா தான் நோய் போடலைன்னா என்ன நோயின் அறிகுறி என்னென்னா பாடி பெயின் இருக்கும் ஃபீவர் இருக்கும் முத்தனை ஸ்டேஜில் வந்து ஒன்ஸ் அந்த மூளையை பாதிக்க ஆரம்பித்தோன்னா தண்ணி குடிக்க முடியாது முழுங்க முடியாது காற்று பட்டாலே அவங்களுக்கு வந்து இந்த லேரிங்ஸ்ன்றது வந்து ஸ்பேசம் வந்துடும் ஸோ அதெல்லாம் டெர்மினிஸ்ட் அந்த மாதிரி பேஷண்ட் வந்து நம்ம ஐசோலேஷனில் வச்சுருவோம் நம்ம ட்ரீட்மெண்ட் எந்த ட்ரீட்மெண்ட்டும் அதுக்கு வந்து பலன் அளிக்காது இன்னொன்று எல்லாரும் என்ன பயப்படுவாங்கன்னா மேன் டு மேன் டிரான்ஸ்மிஷன் இருக்குமா ரேபீஸ் சொந்தவங்களுக்கு கடிச்சிட்டேனா இன்னொருக்கு வருமானது அது இல்லை அது ஒரு டெட் அண்ட் ஒரு அது ஒரு பயம் தானே தவிர ப்ரூவன் கேஸ் ஆஃப் மேன் டு மேன் ஹியூமன் டு ஹியூமன் டிரான்ஸ்மிஷன் கிடையாது உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க